வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சிறுகதை சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நிரம்ப ஆதரவு தந்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கு என்றும் கடமைப்பட்டுள்ளேன். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் திருமதி பக்குவத்தின் பக்குவம் என்னும் கதையை காண்போம். அம்மா தாயே அன்னபூரணி என்ற குரல் கேட்ட அந்த வீட்டின் தலைவி வள்ளியம்மாள், ஓ, தற்போது மணி இரவு சரியா 8 ஆயிடுச்சோ, ராப்பிச்சையால் வேறு வந்துவிட்டார் போலும், அவரை காக்க வைப்பது மாபெரும் தவறாயிற்றே, இல்லாத போது அடுத்த வீடு பாருப்பா, நாளை போடுகிறேன் என்றும் நாளும் சொல்வதும் சில நேரங்களில் வழக்கமாகவும் ஆயிற்று வள்ளியம்மைக்கு. உள்ளபோது முகம் மலர்ந்து இதுபோன்ற வயதான மற்றும் ஊனமுற்ற ஆட்களுக்கு தானம் மற்றும் உணவு வகைகளை கொடுப்பதும் வாடிக்கையாயிற்று வள்ளியம்மையாளுக்கு. நம்மிடம் வந்து யாசிப்போருக்கு ஒரு நாளும் இல்லை என்ற வார்த்தையை மட்டும் ஒரு நாளும் சொன்னதில்லை வள்ளியம்மை. இல்லாத போது உண்மையிலேயே நாளை வாப்பா என்பாள் என்று அடக்கமாய் முகத்தில் அடிக்காமல் கூறுவாள் வள்ளியம்மை. உயர்ந்த குணம் அவளுக்கு. ஒருவர் இல்லை இல்லை என்று சொன்னால் அன்னபூரணி கடவுளும் அவ்விடத்தில் இல்லாமலேயே ஆக்கிவிடுவாள் என்பது முன்னோர் நம்பிக்கை. இதுவும் அவளது அசைக்க முடியாத நம்பிக்கை என்றே சொல்லலாம். பசியென்று வருவோர்க்கு தனக்கு இல்லை என்ற அப்போதைய சூழ்நிலையிலும் தங்களுக்கு உள்ளதில் கால் பங்காவது வந்தவர்க்கு அளிக்கும் ஈகை குணம் வேண்டும். அத்தகைய குணம் உடையவள்தான் வள்ளியம்மை. இறைக்கும் கேணியே ஊறும் என்பதற்கு ஏற்ப ஒரு குறைவும் இல்லாமல் வாழ்ந்து வந்தாள் வள்ளியம்மை. இல்லறமாம் நல்லறம் தேர் ஏறி. அவள் வீட்டுக்கு எதிர் வீட்டில் உள்ள பக்குவமோ வள்ளியம்மைக்கு நேர்மாறானவள் என்றே சொல்லலாம். மிகவும் கஞ்சத்தனமான சிக்கனக்காரி. பணம் சேர்ப்பதிலேயே குறியாக உள்ளவள். தான் ஒரு நாளும் தனக்காகவோ அவளது கணவனுக்காகவோ கட்டாய நோக்கத்தோடு சமைப்பது என்பதே இல்லை. வெளியூரில் படிக்கும் தம் பிள்ளைகள் வந்த நேரமோ அல்லது எதிர்பாராத விருந்தாளிகள் வரும் நேரமோ பார்த்து அப்பொழுதுதான் பரபரப்பாகி சமையல் செய்வதிலும் பலருக்கும் தெரியுமாறு நடந்து கொள்வாள் பக்குவமில்லாமல். எவ்வாறெனில், சமைக்கப் போகும் சூழ்நிலை தனக்கு ஏற்பட்டால் எதிர் வீடு பக்கத்து வீட்டிற்கு போய் மிகவும் நயந்தவாறே பல்லெல்லாம் தெரிய காட்டி என்றபடி சிரித்து மழுப்பி திடீரென்று எங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டாங்க, காய்கறி வாங்கி கொடுக்காம எங்கள் வீட்டுக்காரர் வேறு வெளியில் போய்விட்டார் அவசரமாக, அதனால் உங்களிடம் இருந்தால் கொஞ்சம் கொடுங்க, நான் வாங்கியோன்னு திரும்ப உங்களுக்கு எல்லாத்தையும் தந்துடுறேன் என்றதும் வள்ளியம்மை போன்றோரும் அக்கம் பக்கத்தில் உள்ள நட்பாளர்களும் பக்கத்தவர் வீட்டு நட்பு கெடக்கூடாது என்பதற்காகவே தாராளமாக கொடுப்பர். அதே வினாடியில் கொஞ்சம் பருப்பு சீனி காப்பிப்பொடி இருந்தாலும் கொடுங்க என்றவள் நோக்கமறிந்து கொடுத்தனர். அதற்கு அவள் திருப்பி உடனே தந்து விடுகிறேன் என்றும் பக்குவமாய் எடுத்துரைப்பாள். இவ்வாறு வேண்டி யாசித்து அவள் பக்குவம் முடிப்பதற்குள் சகலமும் கேட்டதை விட கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி உட்பட யாவற்றையும் கொடுத்திட வாங்கிய பக்குவம் உடலும் மனமும் மகிழ்ந்து நளின நடையோடு தன் வீட்டிற்கு செல்வாள். அவளோ சொத்து பத்து உடையவள், எதிலும் குறைவு இல்லாதவள், மனம் ஒன்றை தவிர. மேல் மாடி மற்றும் கீழ்ப்பகுதியிலும் குடித்தனம் வேறு வைத்து உள்ளவள். ஆனால் அவளுக்கு யோசிக்கின்ற மேல்மாடி இல்லை என்றே சொல்லலாம். வீட்டு வேலை யாவும் அவள் கணவன் குணாலனே குறைவின்றி பக்குவத்திற்கேற்ப செய்து முடித்துவிட்டு தன் வேலைக்கு செல்வான். ஒரு வேலையும் அவளுக்கு குறைவில்லாமல் செய்து முடிக்கும் நல்ல குணம் படைத்தவன். காலையில் 10 மணிக்குள் சென்றவன் இரவு படுக்க மட்டுமே வீட்டிற்கு வருவான். அத்தகைய வேலை பளு. மதிய சாப்பாடு கூட அலுவல் நேரத்தில் வெளியில்தான், நட்பு அல்லது உணவு விடுதியில். அந்த சூழ்நிலையை பயன்படுத்திய திருமதி பக்குவம் தனக்காக ஏதும் சமைக்காமல் குடித்தனம் உடையவர்களிடம் போய், என்ன சாம்பார் இன்று உங்கள் வீட்டில் மணக்குதே, என்ன வறுவல் கூட மூக்கை துளைக்குதே, உங்கள் கைப்பக்குவமே தனியாக உள்ளதே என்று பாராட்டும் வேளையில் அவள் வீட்டு சொந்தக்காரி என்பதால் அவர்களும் அவள் வேண்டும் நோக்கம் குறிப்பறிந்து பார்சல் செய்து கொடுத்தும் அனுப்புவர். வெட்கமில்லாமல் வாங்கியும் செல்வாள். வேண்டாம் என்பது போல் நடித்தும் காட்டுவாள். யாரேனும் யாசகம் கேட்க தன் வீட்டிற்கு வருகின்றார்கள் அல்லது திருவிழா நேரங்களில் வசூல்காரர்கள் கோயிலுக்காக வருகின்றார்கள் என்ற குறிப்பு அறிந்தால் பக்குவம் அன்று வெளியில் தன் வீட்டில் ஒரு பூட்டு போட்டுவிட்டு பின்பக்கமாக வீட்டின் உள்ளே சென்று வெளியே நடப்பதை நோட்டமிடுவாள். அதோடு மட்டுமல்லாமல் படமெடுத்து ஆடும் அவளது காதுகளுக்கும் கண்களுக்கும் விருந்து வேண்டுமென்பதால் மாலை வேளைகளில் நடைபயிற்சி மேற்கொள்வது போல் சென்று எதிர் தெருவின் நட்பாளர் வீட்டின் பக்கம் போய் வந்து ஊர் செய்தி யாவற்றையும் மற்றவர்கள் வாய் வழியாக கேட்டறிந்து ஆனந்தமும் பட்டிடுவாள், ஒரு நாளும் குறைவில்லாமல். ஆனால் போய் வரும் வேளைகளில் அவர்களிடமும் குறைவின்றி மாங்காய் தேங்காய்களையும் கூசாமல் கேட்டும் வாங்கி வருவதில் வல்லவள். இவள் குணத்தை பலரும் சொல்ல கேட்ட பக்குவத்தின் குடும்பத்தினர் இவள் சொன்னால் கேட்க மாட்டாள், அடங்க மாட்டாள், நம்மீதே திரும்பி சீறுவாள் என்று பயந்தே அவரிடம் ஒன்றும் சொல்லாமல் அடக்கமாய் இருந்தனர். ஒரு நாள் உணர்ந்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு கடவுளை வேண்டி நின்றனர் அவர்கள் குடும்பத்தினர். ஏதேனும் விசாரிப்பவர்கள் யாராவது ஒருவர் பக்குவத்தின் வீட்டிற்கு வந்துவிட்டால் பக்குவம் தானே முன்போய் ஆண் போல முன்னின்று மற்றவர் பாராட்டும் நோக்க எண்ணி மற்றவர்களையெல்லாம் பேசவிடாமல் அவர்களுக்கு தன்னையே பெருமையாக மற்றவர்கள் நினைக்கும்படி செய்து கொள்வதில் தானே பதில் கூறியும் அனுப்புவதில் வல்லவள். 8 மணி பிச்சைக்காரனோ ஒவ்வொரு வீட்டாரின் நல்ல கெட்ட குணங்களை நன்கு அறிந்து வைத்திருந்தான். யார் வீட்டில் கேட்க வேண்டும், யார் வீட்டில் கேட்கக்கூடாது என்பது அவனுக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் ஒரு முறை முதல் தடவையாக திருமதி பக்குவம் வீட்டுக்கு சென்றவன் அம்மா தாயே அன்னபூரணி என்றான் அடக்கமாக. அவளது கணவன் குணாலனோ திருமதி பக்குவத்தின் குறிப்பறிந்து போப்பா போப்பா எல்லாரும் படுத்துட்டாங்க, அம்மா தூங்கிட்டாங்க என்றதும் பிச்சைக்காரன் அப்போது திரும்பிட நினைக்கும்போது திருமதி பக்குவமானவளோ விழித்து கொண்டிருந்தவள், யாரை போப்பா போப்பா என்று நீங்கள் சொல்றீங்க, இருங்க நான் வரேன் என்றான். அவள் குரலை கேட்ட பிச்சைக்காரன், ஓ அம்மா வராங்க போல இருக்கு, இன்னைக்கு நிறைய கிடைக்கும் என்ற மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திருந்தான். அவளும் வெளியில் வந்து நின்றாள். நான் தான் அதை சொல்லுவேன், இவர் என்ன சொல்வது? ஏங்க நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, போப்பா போப்பா என்று நீங்களா சொல்கிறது, நான் தான் சொல்ல வேண்டும் என்றதும், இதில் கூட இந்த வீட்டில் ஒருவருக்கொருவர் இப்படியா, அட கடவுளே, இது என்ன நேரமோ தெரியவில்லையே, ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று எண்ணிய பிச்சைக்காரருக்கு சிரிப்பே வந்துவிட்டது. அதிலிருந்து ஒரு நாளும் அவர்கள் வீட்டிற்கு சென்று யாசிப்பதும் இல்லை, அவர்களை நினைப்பதும் இல்லை. ஒரு நாள் வழக்கமாக சரியாய் 8 மணிக்கு தவறாமல் பிச்சை கொடுக்கும் திருமதி வள்ளியம்மை வீட்டிற்கு சென்றவன் அன்று அவர்கள் வீடு பூட்டப்பட்டிருப்பதை அறிந்து ஏமாந்தவனாய் 3 வீடு தள்ளி ஒரு வீட்டில் யாசகம் பிச்சை கேட்டு கொண்டிருந்த வேளையில் அந்த வீட்டிற்கு அப்பொழுது அதே நேரம் வந்திருந்த திருமதி பக்குவம் அங்கு கூறினாள். ஆனால் அங்கு திருமதி பக்குவம் வந்திருப்பது தெரியாமல் பிச்சைக்காரன் தன் தட்டை ஏந்தி நிற்க, அந்த வீட்டின் உரிமையாளர் திருமதி குணவதி அவனுக்கு அவனுடைய யாசகத்தட்டில் இல்லை என்று சொல்லாது பிச்சை போட நினைத்த நிலையில் குறுக்கிட்ட திருமதி பக்குவம்மா, நிறுத்துங்கம்மா, போடாதீங்கம்மா, இவர்களுக்கெல்லாம் என்ன கேடு, உடல்வாகு நன்றாகத்தானே இருக்கு, உட்கார்ந்து ஒரு தோட்ட காவல்கார வேலையை பார்த்தா கூட 3 வேளையும் மூக்கு பிடிக்க திங்கலாம், இவனுக்கெல்லாம் போய் போடாதீங்கம்மா, என்ன இப்படி ஒரு பிழைப்பு, சோம்பேறித்தனமான பிழைப்பு என்றாள். அவளின் தடுத்த சூழ்நிலை அறிந்த அந்த வீட்டின் எஜமானியும் யோசித்தாள். உடனே பிச்சைக்காரன், அட நீங்களா புண்ணியவதி, ஏம்மா கெடுக்கிறீங்க, நீங்கள் போடலைன்னாலும் பரவாயில்லை, ஏம்மா இங்கே வந்து வேற தடுக்கிறீங்க என்று பிச்சைக்காரன் கேட்டிட, இதெல்லாம் ஒரு பிழைப்பா, உனக்கே வெட்கமாயில்லை என்று திருமதி பக்குவம் பக்குவம் இல்லாமல் இவனிடம் சீறிப்பாய்ந்தாள். பிச்சைக்காரனோ சற்றும் அஞ்சிடாமல் தெருவே கேட்கும்படியாக, சும்மா இருங்கம்மா, ரொம்ப அலட்டாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும் உங்களை பற்றி, அதை நீங்கள் உங்கள் வாயால் இல்லைன்னு இங்கு வந்து சொல்லாதீங்கம்மா, யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு இந்த ஒரு வருட காலத்தில் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கேன். உங்களுக்கு மட்டும் எதிலம்மா குறைச்சல், வீடு வாசல் இல்லையா, மனசு தான் உங்களுக்கு இல்லை, நீங்கள் மட்டும் என்ன என் வேலையை தினமும் செய்யவில்லையா, நான் கவனித்து கொண்டுதானே இருக்கின்றேன். நான் வெட்கத்தை விட்டு எனது உடல்நலம் சரியில்லாமல் இருப்பதால் உழைக்க எனது நிலைப்பாடு சரியில்லை என்பதால் வெளிப்படையாய் பிச்சை எடுக்கிறேன். ஆனால் உங்களைப் போன்றா தினமும் நான் செய்கின்றேன். நான் எடுப்பதோ யாசக பிச்சை, நீங்கள் வீடு வீடாக தினமும் போய் வாங்கி வருவதோ என்ன கௌரவ பிச்சையா, யோசியுங்கள் அம்மா என்றதும் தனது குணத்தையும் செயல்பாட்டையும் உணர்ந்து கொண்டவள் புத்தி வந்திட ஊராரை மற்றும் தெருவினை பார்க்க முடியாமல் மேனியெல்லாம் குறுகி நடுங்கிட குனிந்த தலை குனிந்தபடியே அவள் வீட்டுக்கு சென்றாள். பக்குவம் பக்குவம் பெற்றவுடன். பிச்சைக்காரனோ ஓரளவு படித்தவன் என்றபடியால் தான் படித்த நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்ற அடிகள் நினைவுக்கு வர அது அந்த பக்குவம் அம்மாளுக்கு இனிமேலாவது பக்குவமாக புரியட்டும் என்று ஆண்டவனை நினைத்தபடியே விடைபெற்றான். உலகில் தன்னிலை உணராத திருமதி பக்குவம் போன்ற பக்குவம் இல்லாதவர்கள் இருக்கத்தானே செய்கின்றார்கள். சிந்திப்போம், அவர்களையும் சரி செய்வோம். வாழ்க வளமுடன்.